இதுக்கு மேலே பளபளன்னு எப்படி காய உண்டாக்க முடியும்?
இது இயற்கையில உண்டு பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இயற்கையிலே உண்டானதான். நார்மலாக ஒரு ஒரு மாதத்துலேயே சீசன் முடிஞ்சிடும். சில பழங்கள் வந்து அப்படியே ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த சீசன் போகும். இது அப்படி இல்லை. வணக்கம்.
ஐயா, தங்கள் பெயர்?
இளங்கோ.
இளங்கோ ஐயா, நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கா? எந்த ஊர்ல அமைஞ்சிருக்கு?
பண்ணை திருக்குருண்டி பக்கம் ராஜபூருங்கிற ஊரில் இருக்கு.
ராஜபுதூர் அந்த ஊர்ல இருக்கு. சரி, ஓகே. நீங்க இயற்கை விவசாயம் பண்றீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
ஆமாம். சரி.
இயற்கை விவசாயத்துல என்னென்ன மரங்கள் வச்சிருக்கீங்க?
இயற்கை விவசாயத்தில் கொய்யா வச்சுருக்கிறோம், அத்தி, சீத்தா, நாவல், மாதுளை, சப்போட்டா, நெல்லி, நார்த்தை, ஆரஞ்சு, எலுமிச்சி, அநேகமாக எல்லாமே பல வகை மரங்கள் தான்.
ஓகே. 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 ம். ம். ஓகே. ம். ஐயா, உங்களை பத்தி கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்களேன். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, இப்ப எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க ஐயா?
ஊர் வடக்கன்குளம்.
ஓகே.
சொந்த ஊரே அதுதான். ஊர்லேயும் எங்களுக்கு பூர்வீகமாக இடம் உண்டு. அதனால் விவசாயத்தில் அப்போவே ஆர்வம் உண்டு.
ஓகே.
நான் பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிற டைமில் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராட்டு ரிட்டையர் ஆகியிருக்கேன்.
ஓகே.
ரிட்டையர் ஆகும் முன்னாலே இந்த இடமும் வாங்கி வச்சுருக்கிறோம்.
ஓகே.
அதனால் தொடர்ந்து அப்படியே அந்த ஏற்கனவே விவசாயம் இருந்ததுனால இந்த விவசாயத்தை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
இப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
இயற்கை விவசாயம் நம்ம பத்திரிகைகளில் யூடியூப்பில் பார்த்து படித்ததை வச்சு தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்மளும் கெமிக்கல் விவசாயம் பண்ண ஆள் தான், இல்லைன்னு சொல்லலை. 6-7 வருஷத்துக்கு முன்னால் நம்மளும் யூரியா, பொட்டாசு, கடையில் உள்ள பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் உபயோகித்த ஆள் தான்.
ஓகே.
தற்சமயம் அதில் உள்ள தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள எச்சங்கள்லாம் பழங்கள்ல காய்கறிகள்ல இருக்கிறத தெரிஞ்சதுனால நம்ம அதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மக்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷம் இல்லாத நஞ்சு இல்லாத பொருளை சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு இதை செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஒவ்வொரு மரங்களை பத்தி பார்க்கலாம்.
ஆ ஆ சரி.
இப்போ கொய்யா மரத்தை பத்தி சொல்லுங்க ஐயா.
கொய்யா மரம் இது வந்து தைவான் பிங்க் அப்படிங்கிற ரகம்.
ஓகே.
இது ஒட்டு கன்று தான், ஒட்டு செடி தான்.
ஓகே.
வச்சு 2 வருஷம் ஆச்சுது.
ஓகே.
நல்ல காய்ப்பு இருக்குது.
ஓகே.
இதில் ஆனால் கொஞ்சம் பூச்சிகளோட தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
பூச்சிகள் தொந்தரவுலேருந்து நம்ம அதை பயிர்களை காப்பாற்றுறதுக்காக நிறைய இயற்கையான முறைகள் வச்சுருக்கோம்.
ம்.
இந்த இப்போ தண்ணியில் இதில் வந்து சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் அங்கங்கே டியூப்லைட் கட்டியிருப்போம்.
ஓகே.
அந்த வெளிச்சத்துக்கு அந்த தீமை செய்ய பூச்சிகள்லாம் வந்து அந்த அது பக்கத்தில் இருக்க பக்கெட்டில் இருக்க தண்ணியில் அந்த லைட் வெளிச்சத்தில் விழுந்துடும், விழுந்து இறந்து போகும்.
ஓகே. ம்.
அது போக கொஞ்சம் நம்ம கருவாட்டு பொறின்னு சொல்லி அது வச்சுருப்போம். கருவாட்டு பொறின்னு சொன்னால் பாட்டிலில் தண்ணி வச்சு அதில் தோரம் போட்டிருக்கோம். இந்த இருக்குது, பார்க்கலாம்.
அதில் கருவாட்டை போட்டு தண்ணியை போட்டு மேலே பாட்டில் தோரம் போட்டு போட்டு விட்டோம்னா அந்த தோரத்து வழியாக நோய் கிருமிகள்லாம் உள்ளே போய் இறந்துரும். நம்ம அதை அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிக்கலாம்.
நன்மை செய்யற பூச்சி, தீமை செய்யற பூச்சின்னு சொல்றீங்க.
ஆமாம், அது தீமை செய்கிற பூச்சிகள்லாம் அது வந்து என்ன செய்யும்னா அந்த பழங்களில் காய்களில் இல்லை பூவில் முட்டை விட்டு அதில் உள்ளுக்குள்ள அந்த புழு வரதுனால பழங்கள்லாம் அழுகி போகும்.
அது எப்படிங்க? அது என்ன வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லைன்னா சிலது பழம் காய் பெருசாகாமல் சின்ன உருந்து விழுதும். இந்த மாதிரி நன்மை செய்யும் பூச்சிகள்லாம் இந்த தீமை செய்ய பூச்சிகளை சாப்பிடக்கூடிய பூச்சி தான் நன்மை செய்யும் பூச்சி. இந்த தீமை செய்ய பூச்சி இப்போ பொறிவண்டு இருக்குது, அசுவனிலாம் இருந்ததுன்னா நம்ம பொறிவண்டு நம்ம ரசாயன உரம் யூஸ் பண்ணால் அந்த தோட்டத்துக்கு பொறிவண்டோ இல்லை நம்ம சிலந்தி பூச்சியோ வராது.
ஓகே,
இப்போ சிலந்தி பூச்சியெல்லாம் இருந்ததுன்னா அது தீமை செய்ய பூச்சிகளை கண்டா அது அதோட நெட்டில் சிக்கிச்சுன்னா அது சாப்பிட்ருவாங்க.
வராது என்ன?
இந்த இருக்குது ஸ்பைடர் நெட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே,
இது இப்படி நிறைய இடத்துல இருக்கும், ஸ்பைடர் நெட் நிறையா இருக்கும். அதனால் அந்த நம்ம பொறி ஒன்றும் நிறைய வரும். அதனால் அது வந்து தீமை செய்ய பூச்சிகளை அவங்க சாப்பிட்ருவாங்க. மற்றபடி இதுக்கு நம்ம உரத்துக்கு என்ன கொடுப்போம்னா மீனமிலம் கொடுப்போம், ஈயம் கரைசல் கொடுப்போம், அப்புறமாட்டு நம்ம தேமோர் கரைசல் கொடுப்போம் உரத்துக்கு. பூச்சி மருந்துக்கு என்ன செய்வோம்னா சூடோமோனஸ் தெளிக்கவும் செய்யலாம், தரையில் தண்ணியோட விடவும் செய்யலாம். அது போக நம்ம கற்பூர கரைசல், வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல், இது போக நம்ம பல வகையான காட்டில் உள்ள மூலிகை செடிகளை கோமியத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதையும் கொடுக்கலாம். பஞ்சகவ்யா யூஸ் பண்ணுவோம், ஜீவாமிர்தம் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் உரத்துக்காக.
போகிறதுக்காக.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேயா.
அதனால் நம்ம தோட்டத்துக்குள்ள இப்போ ஒரு 6-7 வருஷமாட்டு எந்த விதமான ரசாயன இடுபொருள்களும் யூஸ் பண்ணதே கிடையாது.
இயற்கை முறையில தான் போயிட்டு இருக்கு.
இயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே.
சரி, இயற்கை முறையில்.
அது உரமாக இருந்தாலும் சரி, அது பூச்சி வரட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாமே இயற்கை தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஈல்டு நல்லா இருக்குங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா காய்கள் எல்லாமே நல்லா நல்லா பெரிய பெரிய காய்களாக இருக்கும். அந்த பக்கம் தான் காய் நிறையா கிடக்கு.
ஓ, இந்த காய்கள்லாம் நம்ம பார்க்கலாம் ஐயா.
ஆமாம், காய்கள்லாம் நல்ல பெரிய சைஸாக இருக்கும்.
போங்க. ம்,
அது மாதிரி காயில் எண்ணிக்கையும் நமக்கு நிறையா இருக்கும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் நம்ம இயற்கை விவசாயத்தில் பாருங்க,
ஓகே.
இயற்கை விவசாயத்தில் நம்ம ஈல்டு குறவுன்னா எந்த டேஸ்ட்டும் நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஐயா.
நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம்,
காய் கிடக்கு பாருங்க, என்ன இருக்குது இந்த இதில் கொய்யா 250 மரம் இருக்குது.
காய் இதெல்லாம் சூப்பர். எத்தனை மரங்கள் இருக்குங்க நம்மகிட்ட மொத்தம்? 250 மரங்கள் இருக்கு.
அந்த நாட்டை பாருங்க எப்படி இருக்கு காய். இதுக்கு மேலே பளபளன்னு எப்படி காய் உண்டாக்க முடியும்?
இது இயற்கையில உண்டு பண்ணியிருக்கீங்க.
ஏன் இயற்கையிலே உண்டானதான். நான் எல்லா மரத்துலையும் நான் காய் கிடக்கு, காய் கிடக்கு.
எல்லா மரத்துலயும் காய்கள் இருக்கு. மார்க்கெட்டிங்லாம் எப்படியா இருக்கு? சேல்ஸிங்லாம் எப்படி இருக்கு?
மார்க்கெட்டிங் தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா மார்க்கெட்டு கொண்டு போனால் வியாபாரிகள் யாருக்கும் இது இயற்கையாக இல்லை ரசாயன உரம் போட்டு விளைஞ்சதாங்க பற்றி அவங்களுக்கு வந்து மட்டும் மைண்ட் பண்ணுறதே கிடையாது. அவங்களுக்கு இது கொய்யாப்பழம், இது சீத்தாப்பழம், இது மாம்பழம், அதுதான் தெரியுமே தவிர, அதனால இது மற்ற செயற்கை இடுபொருள் போட்டு என்ன விலைக்கு விற்குதோ அதே விலைக்கு தான் விற்க முடியும். மற்றபடி சில நேரம் செயற்கை பொருளை வர்றது இதோட கொஞ்சம் பளபளன்னு இருக்கும். நம்ம அதை இல்லைன்னு சொல்லலை. அந்த அளவுக்கு இதில் நம்ம பளபளப்பை கொண்டு வர முடியாது. அது சுமாராக தான் இருக்கும், பார்க்க சுமாராக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஆனால் இயற்கை விவசாயத்தை எல்லா மற்ற சமுதாய சேனல்கள்லையும் சோசியல் மீடியாலையும் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை செய்து கொண்டார பொருளை மார்க்கெட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை.
யாருமே இது பண்ண வேணாம்.
மார்க்கெட்டிங் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. மார்க்கெட்டிங் வந்து நமக்கு ஏதாவது அது விஞ்ஞானிகள் சொன்னாலும் சரிதான், இல்லை கவர்மெண்ட் அதுக்கு ஏதோ ரெடி பண்ணாலும் சரிதான், சப்போர்ட் பண்ணணும்.
கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும்.
இந்த மார்க்கெட்டிங் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் நீடிச்சு இருக்க முடியும்.
நல்லா. கிலோ எப்படி கொடுப்பீங்க?
இப்போ நம்ம கிலோ நம்ம தோட்டத்தில் வந்து எடுக்கிறதா இருந்தால் கொய்யா பழம்லாம் ஒரு 60 ரூபா வச்சு கொடுக்கலாம்.
சரிங்க, நம்ம கொய்யா பத்தி நல்லா சொன்னீங்க. அத்திப்பழத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இது வந்து பூனே ரெட் ரகம். இதில் இதுவும் ஒரு 250 மரம் இருக்குது.
ஓ ஓகே
இது வந்து மற்ற பழைய காலத்து அத்தி மரம் வந்து மரத்து தண்டில் கொத்து கொத்தாக காய்க்கும்.
ஓகே.
இது அப்படி இல்லை, ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய் வரும். அப்போ எவ்வளவு ஜாஸ்தியாக கிளைகள் இருக்கோ அவ்வளோக்கு இலை வரும், அவ்வளோக்கு நமக்கு காய்ப்பு இருக்கும்.
ஓ ஓகே ஓகே
இதுவுமே பழம்லாம் வந்து இந்த பழத்தை பாருங்க, இது ஒரு 20-25 கிராம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு 30 கிராம் வரைக்கும் ஒரு காய் வர அளவுக்குலாம் நம்மகிட்ட வரும்.
வரும்.
அத்தியில் வந்து கூடிய மட்டும் நோய் ஒன்றும் வர கிடையாது. அதனால அத்திக்கு இது வர மருந்து அடிச்சே இல்லை. அத்திக்கு வந்து நல்ல காய்ப்பு வரக்காக தேமோர் கரைசல் மட்டும் அடிப்போம்.
ஓகே
தேமோர் கரைசலை வச்சா நல்ல காய்ப்பு வரவும் செய்யும். அந்த பிடிச்ச வர்ற பூ வந்து எல்லாமே காயாக மாறும், உருந்து விழாமல். அதனால எல்லா மரத்துக்குமே தேமோர் கரைசல் அடிப்போம்.
ஓகே ஓகே
எல்லாமே இடுபொருள் எல்லாம் நாங்கள் தயார் பண்ணிக்கிடுவோம். சூடோமோனாஸை தவிர எல்லாமே நாங்களே தயார் பண்ணிக்குவோம்.
ஓகே. இது எவ்வளோன்னு ஒரு கிலோ கொடுக்கீங்க?
இது 200 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது 200 ரூபான்னு குடிக்க. ஒரு கிலோ 200 ரூபானுங்க.
ஒரு கிலோ 200.
ஆனா இது வந்து ஈல்டு எப்படி இருக்கியா இருக்கு?
ஈல்டு பரவாயில்ல. இது இப்போ சின்ன செடி தானே, 1.5 வருஷம் தானே ஆச்சு.
கொய்யா பழத்தை பத்தி நல்லா சொன்னீங்க, அத்தி பழத்தை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து பார்க்க போறது என்னதுங்கய்யா?
இது சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம்.
இது வந்து நாட்டு மரம் தான். இது ஒட்டு ஒன்றும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, ஹைப்ரிடும் கிடையாது.
இது ஓகே
நாட்டு கன்று விதையிலிருந்து போட்டு வளர்த்த செடி தான்.
ஓகே
இது நம்ம கன்னியாகுமரி பழத்தோட்டத்தில் வாங்கினது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஓகே.
நீங்களே பார்க்கலாம் காய் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குதுன்னு. நமக்கு இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச காய் தான்.
ஆமா.
காயெல்லாம் இதை விட பெரிய காய் 400 கிராம் வரைக்கும் ஒரு காய் வர அளவுக்குள்ள காயெல்லாம் உண்டு.
ஓகே.
ஆனால் தற்சமயம் வெளிநாட்டு பழம் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிறதுனால இது கொஞ்சம் சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு மக்களுக்கும் புரிய மாட்டாங்க. வெளிநாட்டு பழம் இதை விட ஒரு நல்ல சைஸ் சைஸாக இருந்த உடனே, கலராக இருந்த உடனே அவங்களுக்கு அந்த பழத்துக்குள்ள அளவுக்கு இதை விரும்பி வாங்கலை. ஆனால் அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு ரெண்டையும் சாப்பிட்டவங்க சொல்கிறாங்க.
வாங்கல.
அதனால் நிறைய பேருக்கு மக்களுக்கு அது இன்னும் புரியலை. இது இயற்கையில் விளைஞ்சது, அது கெமிக்கல் உரம் போட்டு மருந்து அடித்து கொண்டு வந்தது, வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து 10 நாளாக கடையில் வச்சு விற்கி, அது நம்ம பழம் வளர்த்த பிறகு ஒரு நாளைக்கு கூட ஒரு நாள் இருந்தால் அப்படி உடஞ்சி கீழே பிரிஞ்சு போயிடும், அது கெட்டு போயிடும்.
ஓ, கெட்டு போயிரும்.
ஆனால் அது 10 நாள் ஆனாலும் கடையில் முழு பழமாக அப்படி இருக்கு. அப்போ அதில் ஏதோ ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அண்டர்ஸ்டுட். ஆனால் மக்களுக்கு வந்து அதெல்லாம் புரியலை.
ஓகே
அவங்களுக்கு மக்கள் வீட்டில் வாங்கி கொண்டு வச்சாலும் 4 நாள் உடையாமல் இருக்குது, நம்ம மெல்ல சாப்பிட்டுக்கலாம். இது அப்படி இல்லை, பழமாக வாங்கிட்டு போனால் 2 நாளுக்கெல்லாம் சாப்பிடலன்னா அது அப்படியே பழம் வெடித்து தண்ணி வழிய ஆரம்பிச்சிடும். தண்ணி வழிய ஆரம்பிச்சோடனே எல்லாம் பூசணம் போக்கும், பூச்சிகள் வந்து உட்காரும், எல்லாம் நடக்கும்.
ஓகே ஓகே.
அதனால இது வந்து இயற்கையாக இருக்கிறதுனால அதோட தன்மை. சீத்தாப்பழம்னா பழுத்தா உடையும், அதான் தன்மை. இப்போ மாம்பழம் கொய்யாப்பழம் பழுத்தாலும் கூட ஒரு நாள் இருந்தால் கூட அது அப்படியே முழுசாவே இருக்கும். இது அப்படி இல்லை, விளைஞ்சுன்னா அந்த ஒவ்வொரு சுளை வாரியாட்டம் அப்படியே வெடித்து பிரிஞ்சு போயிடும். வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர்றது 10 நாள் ஆனாலும் முழுசாக தான் இருக்குது. அதை என்ன செய்யறாங்கன்னு அது கடவுளுக்கு தான் தெரியும்.
ஓகே, எத்தனை மரம் இருக்கியா மொத்தம்?
இப்போ சீத்தாவுமே ஒரு 200 மரம் இருக்குது.
200 மரம். இதே அதே சேம் நோய் தான் வருது, அதே மாதிரி சேம்.
இல்லை, இதில் அந்த அளவுக்கு நோய் வர இதில் வந்து என்ன வரும்னா நமக்கு இது நம்ம மாவு பூச்சி மீலிபக்குன்னு சொல்லுவோம், அந்த தொந்தரவு தான் நிறைய இருக்கும்.
ஓகே
மீலிபக்குக்கு நம்ம வந்து நல்லா காலையிலையும் சாயங்காலம் தண்ணியை நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரேயரில் வச்சு அடிச்சிட்டாலே பாதி போயிடும்.
ஓகே
அந்த மேலே உள்ள வெள்ளையா மெழுகு மாதிரி இருக்கும், அந்த மெழுகு மாதிரி உள்ளே போயிட்டாலே பிறகு போயிடும். அதனால் இதில் வந்து வேற ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற மரங்களை கம்பேர் பண்ணும்போது சீத்தால நோய் எதிர்ப்பு வந்து நல்ல சக்தி இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் வறட்சியும் தாங்கும். இப்போ மற்ற கொய்யாலாம் வறட்சி வள்ளுசாக தாங்காது. இது ஒன்று சப்போட்டா ஒன்று நம்மகிட்ட சப்போட்டாவும் கொஞ்சம் மரம் நிற்கிது.
ஓகே
ஆனால் அந்த ரெண்டுமே கொஞ்சம் வறட்சி தாங்கும். என்ன வறட்சி சமயமாக இருந்தால் காய்ப்பு இருக்காது. அடுத்தாப்புல செழிப்பு வந்தோடனே பழையபடி காய்ச்சிக்கும். அதனால நம்மளும் இதுக்கும் பூராவுமே இயற்கை இடுபொருள் தான் கொடுப்போம். மற்றபடி இதுக்கு நோய் நிர்வாகம்னு ஒன்றும் ரொம்ப ஒன்றும் பண்ணதில்லை. இந்த பழத்தில் சில மரத்தில் லைட்டாக மேலே ப்ளூ கலர் மாதிரி வரும் இந்த இடத்துல. அப்போ அதுக்கு மட்டும் அது வைரல் அல்லது ஃபங்க்ஷன் இந்த ஃபங்கையாக இருக்கும்னு சொல்லி அதுக்கு இந்த சூடோமோனாஸ் மட்டும் அடிச்சுக்குவோம். மற்றபடி நம்ம இதுக்கு இடுபொருளாட்டு சத்துக்கு தான் கொடுக்கணுமே தவிர இதுக்கு நோய் மேலாண்மை ரொம்ப ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஓகே ஓகே,
சத்துக்குமே நம்ம வந்து மீனமிலம், தேமூர் கரைசல், அப்புறம் பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொடுப்போம். ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், தண்ணியோட பாசனத்தில் தண்ணியோடையும் கொடுத்துக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை.
ரெண்டு வழியிலும் நம்ம செய்வோம். இனி இப்போ அடுத்தது இப்போ முட்டை வைக்கிற சீசன் நம்ம பார்த்தா தெரியும், நிறையா செடியில் மொட்டு இருக்கும்.
ஓகே
இந்த தடவை இப்போ வந்து கொஞ்சம் அன்சீசன் ஆகியும் பழம் வந்துட்டு.
ஓகே
நான் லாஸ்ட் டைம் வந்து மழை சரியாக சாரல் பெய்யாதனால அதில் உள்ள காயெல்லாம் இப்போ தான் பழுத்தே வருது.
ஓகே,
மற்றபடி அந்த வெளிநாட்டு பழமும் நம்ம காயும் ஒரே நேரத்தில் வந்து நமக்கு மார்க்கெட்டிங்கில் அப்படி ஒரு இடைஞ்சலாக வராது. இந்த வருஷம் அப்படி வந்துருச்சு,
நம்மளால சேல்ஸ் பண்ண முடியல, நமக்கு வந்து லாஸ் தான்.
முடியலை, இல்லை லாஸ் ஆகுது. அப்போ நம்ம வந்து எப்போவுமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்படி ஒரு சேல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் நம்ம இதை எப்படி அதை வேல்யூ ஆர்டர் ப்ராடக்டாக மாற்றணுங்கிறத நம்ம ஒரு ட்ரைனிங் மாதிரி அதுவும் போயிட்டு ரெடி பண்ணிட்டா இருக்குல்ல. இதுதான் இந்த நோய் தான் கொஞ்சம் பாதிப்பு வரும். இது சூடோமோனாஸ் போட்டாலே அதே மாதிரி சரியாயிரும். அதனால எப்பமா ஒன்று ரெண்டு தான் நம்ம இதை ரொம்ப கண்டுக்கிடுறதும் இல்லை. மற்றபடி காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது அழகான காயாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு கடையிலாம் இதை வாங்கவே மாட்டேன், நான் அதுதான் வாங்கணுங்களா ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரெண்டில் கம்பேர் பண்ணணும், எது நல்லா இருக்கு அப்படின்னு அது பார்த்து செய்யணும்.
உடம்புக்கு எது நல்லதுன்னு நம்ம யோசிக்கணும்.
ஆனால் மக்கள் வந்து அதை பற்றி கண்டுக்கிடுறது இல்லை. அதனால கொஞ்சம் இந்த தடவை இந்த சீசனில் வந்து மார்க்கெட்டிங் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. ஏன்னா இது வச்சு ஒரு 4 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இது கிலோ எவ்வளோ நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது கிலோ வந்து 125 ரூபான்னு கொடுப்பேன்.
ஆ.
வியாபாரி இங்கே வந்து பறித்து எடுக்கவங்க 80 ரூபா 90 ரூபா அப்படி எடுப்பாங்க.
ஓகே.
நான் வீட்டில் கொண்டு கொடுக்கறது 125 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
இந்த மாதிரி கொடுத்து
மற்றபடி நான் பறித்து கொண்டு போய் கடையில் கொடுத்தா 100 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
100 ரூபா கொடுப்பீங்க.
வந்து எடுக்கவங்க 75 80. நம்ம
இப்போ நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்களே?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
யாராலும் பக்கத்தில் உள்ளவங்க வந்து கொடுத்துடலாம்.
ஆமாம், பக்கத்தில் வந்து கொடுக்கலாம். இது என்ன வரும்னா நார்மலாக ஒரு மாதத்துலேயே சீசன் முடிஞ்சிடும். சில பழங்கள் வந்து அப்படியே ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த சீசன் போகும். இது அப்படி இல்லை, ஒரே நேரத்தில் பூத்து ஒரே நேரத்தில் பழுகும். அதனால என்ன ஒரு 10-20 நாளில் இந்த சீசனே முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் தானே காய் இருக்குது, இந்த இது முடிச்ச விட அப்புறம் இந்த சீசன் முடிஞ்சிடும். இப்போ வந்து அடுத்தால பூ வச்சாச்சு. இது இந்த இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வரும்போதே அது இலையில மொட்டோட தான் வரும்.
அதான் பூ.
அதான் மொட்டு, அதுதான் பூவாக மாறும்.
Okay okay.
அதனால இனி அடுத்த சீசன் இது வந்து காய்க்கிறது நம்ம பழமாகிற கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆகும்.
வருஷத்துக்கு எத்தனை டைம்யா காய்க்கும்?
வருஷத்துல 2 நேரம் கண்டிப்பாக காய்க்கும்.
2 நேரம் காய்க்கும்.
செப்டம்பரில் ஒருக்கா பறிக்கலாம், ஏப்ரலில் ஒரு தடவை பறிக்கலாம். இந்த தடவை இந்த சீசன் மாறி போய் இப்போ ஜனவரி பிப்ரவரியில் காய் பறிச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே,
ஆக்சுவலாக இப்போ பறிக்கக்கூடிய சீசன் கிடையாது.
கிடையாது. சரிங்க. இந்த மரத்துல மட்டும் பழம் ஒரு மாதிரி சோப்புல இருக்குது, என்ன பழங்கய்யா?
நல்ல இது வேற ஜாதி. இது வந்து மைசூரில் நம்ம மத்திய அரசோட தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் இருக்குது.
ஆ
அதில் உள்ள அவங்க தயார் பண்ண விதையில உள்ளது. இது நம்ம வித்து போட்டு எடுத்தால் தான் நமக்கு நம்ம சொந்தக்காரங்க ஒரு பழம் கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
அதில் உள்ள பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டு, ஆமாம், இது ஒரு டேஸ்ட் உள்ள சதையுமே உள்ளுக்குள்ள கொஞ்சம் ரெட்டிஷாக தான் இருக்கும்.
இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குமோ? ஓகே,
மற்ற நார்மலாக சீத்தா வந்து சதை பற்று உள்ள இடம் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். இது லைட்டு ரெட்டிஷாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப இனிப்பாக இருக்கும்.
இனிப்பா இருக்கும்.
அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகேயா.
ஓகே,
நீங்க வெற்றி பெறக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க.